வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு தோட்டம், வீட்டு தோட்டம் போடுறதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. நான் ஒரு 5 டைப்பான விதைகளை வந்து போட்டிருக்கேன். இது டெரஸ் கார்டன் கிட்டில் வாங்கின தேங்காய் நார் ரொம்ப கொர கொர கொரன்னு இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து ஊற வச்சு அதை நல்லா எடுத்து வச்சுக்கிட்டேன். அது கூட நான் இன்றைக்கி மண் சேர்க்கல, மண்ணை வந்து ரெடி பண்ண முடியல. ஸோ அதனால தேங்காய் நாரும் அது கூட உயிர் உரமும் மட்டும் கலந்து நான் போட்டிருக்கேன். ஸோ என்னென்ன விதை போட்டிருக்கோன்றதை பார்ப்போம். என்னென்ன விதை போட்டிருக்கேன்னா, கத்திரி, இது என் பையன் போட்டது.
கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கிட்டே போகணும் வரிசையா. ஒரே இதுல போடாத, எல்லாத்துலயும் போடு.
ஸோ அவன் போடுறேன்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுட்டு இருந்தான் கத்திரி விதை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி விதை, அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய், அது போக பாலக்கீரையோட விதை, இன்னொன்று வந்து அது கூட முள்ளங்கி விதையும் போட்டிருக்கோம். ஸோ 5 விதையும் ஒவ்வொரு ட்ரேக்கும் ஒரு ஒரு விதை போட்டு நாங்கள் இப்போ ரெடி பண்ணியிருக்கோம்.
கையை அப்படியே தட்டு அதுல.
இனி வர அப்டேட்ஸில் வந்து இது எப்படி வளருது என்னன்றதை பார்ப்போம். ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸில் வந்து வெண்டைக்காய் விதை போட்டு வந்து வளர்த்ததை வந்து போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து நேற்று வந்து மண்ணில் வந்து எடுத்து பதிச்சாச்சு. நேற்று அதோட மழையும் பேஞ்சிருச்சு. ஸோ அது வந்து வதங்கலை, நல்லா வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்குது. ஸோ அது நீ வேர் பிடிச்சிக்கிறோம், அதை பற்றி கவலை இல்லை.
நீ ஃபேண்ட்டை கலட்டிட்டு
இனி வந்து இந்த ட்ரேஸில் வந்து வளர்க்குற விதைகளை நம்ம நாற்றை உருவாக்கி அதுக்கப்புறம் நம்ம வந்து செடியை வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஊண்டி வச்சு ஸோ அதுலேருந்து பலன் எடுக்கலாம்னு நினச்சிட்ருக்கேன்.
வேலையெல்லாம் முடிச்சோடனே கொஞ்சம் போட்டு விட்டு ஒரு ஒன்று ஒன்றாதையும் கொடுக்கணும். வரிசையா கொடுக்கணும்.
கண்டிப்பாக நல்லா வரும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா அந்த கொத்தவரங்காவோட விதை தான். ஸோ விதையெல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து அந்த கிட்டில் கொடுத்த விதைகள் தான் நான் போட்டிருக்கேன். எல்லா விதைகளுமே நல்லா வந்து குவாலிட்டியாக இருக்குது. அப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. எனக்கு வந்து ஆர்கானிக்காக போடணும்னு தான் ஆசை. பட் கிட்டில் வந்து ஒரு 3 டைப்பான உரம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அது என்னென்ன உரம் அந்த டீட்டெயிலாம் எனக்கு தெரியாது. அது வந்து படித்து பார்த்தப்போ ஒன்று வேர் வந்து சரியாக பிடிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து நல்லா வந்து ஊட்டச்சத்தாக வளர்கிறதுக்கு, நல்லா ஈல்டு கொடுக்குறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து உரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சி. அந்த பேர் வந்து எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த உரம் போட்டு நம்ம வளர்க்குறதுனால எதுவும் இதாகுமா, இல்லை நம்ம நார்மலாகவே போட்டு வளர்த்துக்கலாமான்ற சொல்லுங்கள். நான் அந்த உரம் இது வரைக்கும் போடலை அந்த செடிகளுக்கு. ஸோ அது போடலாமா வேணாமான்றது சொல்லுங்கள். எனக்கு ஆர்கானிக்காக கொண்டு போகணுன்னு தான் ஆசை. அதனால இது வந்து நான் வெர்மி கம்போஸ்ட் மட்டும் வாங்கி இது கூட சேர்த்துருக்கேன். ஸோ அந்த இதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி போடலாமா வேணாமான்ட்டு. இவ்வளோதாங்க நம்ம இன்றைக்கி கார்டன் அப்டேட்டு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இந்த ட்ரேயில் எப்படி வளருது, நம்ம அதை எப்படி மாற்றி கடைசி அறுவடை பண்ணுற வரைக்கும் வீடியோஸ் போடணுன்னு ஆசை. ஸோ உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், இப்படி பண்ணலாமா, இல்லை இன்னும் என்னென்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்றது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.